கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். அதற்காக இந்த நாள்ல தேவன் கொடுத்திருக்கிற வேத வசனம் உபாகமம் 4ஆம் அதிகாரம் 12வது வார்த்தையை நாம் வாசிப்போம். அந்த அக்கினியின் நடுவிலிருந்து கர்த்தர் உங்களோடே பேசினார், வார்த்தைகளின் சத்தத்தை நீங்கள் கேட்டீர்கள், அந்த சத்தத்தை நீங்கள் கேட்டதே அன்றி ஒரு ரூபத்தையும் காணவில்லை. ஆமேன். இங்க வந்து மோசே சொல்றாரு. இது வந்து இந்த உபாகமம் வந்து மோசே வந்து இஸ்ரவேல் ஜனங்களை உட்கார வச்சு அவர் திரும்பவும் எல்லா பழசெல்லாம் அவர் ஞாபகப்படுத்தி எழுதப்பட்ட வார்த்தைகள் இவைகள்லாம் சொல்றாரு. அந்த அக்கினி நடுவிலிருந்து ஓரேப் மலையில வந்து கர்த்தர் வந்து நம்மளை நிக்க சொன்னாரு. நம்ம எல்லாரும் போய் நின்னோம். இஸ்ரவேல் கோத்திரம் அத்தனை பேரும் நம்ம போய் நின்னோம். அப்ப ஆண்டவர் வந்து பேச நம்ம கூட வராரு. அந்த அக்கினி நடுவிலிருந்து மலை மேல எவ்வளவு வானாதி வான அளவுக்கு அப்படியே புகை மண்டலங்களும் அங்க அழகா எழுதப்பட்டு இருக்கும். பிரியமான தேவ சனமே, அப்படி அந்த மலை அடிவாரத்துல நம்ம வந்து நிற்கும் பொழுது கர்த்தர் நம்மளோடு கூட பேசினார் இல்லையா? அந்த சத்தத்தை தானே நீங்க கேட்டீங்க, அங்க ஏதாவது ஒரு ரூபத்தை நீங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி ஆண்டு திருப்பியும் மோசே வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஞாபகப்படுத்தும்படி இந்த வார்த்தை எழுதப்பட்டிருக்கும். அதே போலத்தான் இன்றைக்கு நான் உங்களிடத்துல சொல்லுகிறேன் பிரியமான தேவச்சனமே, இன்றைக்கு அநேக பேர் என்னிடத்துலையும் கேட்கிறாங்க, நான் ஏசப்பாவுடைய போட்டோ வச்சுக்கிட்டோமா, ஏசப்பாவுடைய சிலுவை வச்சுக்கிட்டுமா, அந்த வார்த்தை போட்டு அந்த போட்டோ வருதுன்னா அதை வச்சுக்கிட்டுமா, நிறைய பேர் கேட்கிறாங்க. பிரியமான தேவச்சனமே, நாம் அப்படியெல்லாம் செய்ய வேண்டாம். ஏன்னா அவர் ரூபமா இல்லை, அவர் வார்த்தையா இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் யாருமே பார்க்க முடியாதுங்க. அவர் வார்த்தையா இருக்கிறார், மகிமையா இருக்கிறார். அவருடைய முகம் மகிமையா இருக்கிறது. அவர் மகிமையான தேவன், அவர் ஒளியான தேவன். அந்த தேவனை நம்ம வார்த்தைகளாக நம்ம வைத்துக் கொள்ள வேண்டும். போட்டோவாகவோ சிலுவையாகவோ நம்ம வைத்துக்கொள்ள வேண்டாம் என்று இந்த இடத்துல தெளிவா எழுதப்பட்டிருக்கு பாருங்க. அந்த அக்கினி நடுவிலிருந்து கர்த்தர் உங்களோடு பேசினார், வார்த்தைகளின் சத்தத்தை நீங்கள் கேட்டீர்கள், அந்த சத்தத்தை நீங்கள் கேட்டதே அன்றி ஒரு ரூபத்தையும் காணவில்லை. நீங்கள் கை கொள்ள வேண்டும் என்று அவர் உங்களுக்கு கட்டளையிட்ட 10 கற்பனையாகிய தம்முடைய உடன்படிக்கை அவர் உங்களுக்கு அறிவித்து அவைகளை 2 கற்பலகைகளை எழுதி கொடுத்திருக்கிறார். பார்த்தீங்களா? அவர் அழகா 2 பலகைகளை அவரே எழுதி, அவர் கைப்பட எழுதி நமக்கு கொடுத்திருக்கா. இதை நீங்க கடைப்பிடிங்க, இப்படி நீங்க வாழுங்கன்னு சொல்லி மோசே வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கோத்திரங்களுக்கு சொல்லி கொடுக்கிறார். திரும்பி அதே ஒரு 15ல நம்ம வாசிக்கும் பொழுது, கர்த்தர் ஓரேபிலே அக்கினி நடுவிலிருந்து உங்களுடனே பேசின நாளில் நீங்கள் ஒரு ரூபத்தையும் காணவில்லை. திருப்பி அவர் சொல்றார் பாரு, ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி சொல்லிட்டு 12ல சொல்லிட்டு திருப்பியும் அழகா 15வது வசனத்திலையும் அவர் சொல்லுகிறார். ஏன்னா இந்த ஜனங்க என்ன பண்றாங்கன்னா, ஆண் உருவம் பெண் உருவம் நிறைய டேட்டா போட்டு வச்சுக்கிறாங்க. நம்ம மனசுல போட்டுக்கிறதோ, கையில போட்டுக்கிறதோ, நெத்தியில போட்டுக்கிறதோ, மூஞ்சில போட்டுக்கிறதோ, முதுகுல போட்டுக்கிறதோ, அழகா என்ன பண்றாங்கன்னா அசிங்கமா அது வந்து முந்தி குத்தி வச்சுக்கிறாங்க. யாதொரு மிருகத்தின் உருவம், ஆகாயத்தின் பறவையின் சத்தில் உள்ள யாதொரு பட்சியின் உருவம், பிராணியின் உருவம், யாதொரு மச்சியின் உருவம், யாதொரு விக்கிரத்தின் உருவம் கூட நீங்க என்ன பண்ணாதீங்க, போட்டுக்காதீங்க அப்படின்னு சொல்லி அழகா எழுதப்பட்டிருக்கு. அந்த சூரியன், சந்திரன் இவையெல்லாம் படைச்சது நானு, என்னையே நீங்க வணங்காம ஏன்பா இதெல்லாம் நீங்க போட்டுக்கிறீங்க, ஏன் இதெல்லாம் போட்டு உங்களை நீங்க நிந்தித்து கொள்ளுகிறீங்க, ஏன் உங்களை நீங்க என்ன கனப்படுத்த சொன்னா என்ன அவமானப்படுத்துறபடி நீங்க இதை செய்து கொள்ளுறீங்கன்னு சொல்லி ஆண்டவர் கேட்கிறார். இன்னைக்கு நிறைய பேர் அது என்ன ஒரு ஸ்டைலா போட்டுக்கிறாங்க. அதை நம்ம அப்படி செய்யக்கூடாது என்று தேவன் இந்த இடத்துல சொல்லுகிறார். என் பிரியமான தேவ, சின்னதா நான் ஒரு புள்ளி வச்சுக்கிறேங்கன்னு சொல்றாங்க. புள்ளி வச்சு கோலம் போடுற வேலையே நமக்கு வேணாம்னு தான் ஆண்டவர் ஆரம்பத்திலே எழுதி கொடுத்துறாரு. ஏன்னா நம்ம அடங்க மாட்டோம்னு ஆண்டவருக்கு தெரியும். அதனாலதான் ஆரம்ப நாட்களையும் பழைய ஏற்பாட்டு காலத்திலேயே, அதுவும் ஆண்டவர் பேசும்பொழுதே நமக்கு எல்லாமே மோசே மூலமாவே கொடுத்து விட்டார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, என்ன அழகா சொல்ற, அவைகளை தொழுது சேவிக்க இணங்காதபடிக்கு உங்கள் ஆத்துமாக்களை குறித்து எச்சரிக்கையாயிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம எந்த படமும் எந்த ஒரு பட்சியின் அழகா, நிறைய பேர் பார்த்தா மீன் போட்டு வச்சிருப்பாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேற அழகழகாக அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் ஹார்ட்டெல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. அதெல்லாம் வேண்டவே வேண்டாம். இருக்கிற ஒரு இருதயத்தை நம்ம பரிசுத்தமாக வச்சுக்கிட்டாலே போதும். அது வந்து அந்த கரடு முரடான இருதயமா இல்லாமல் சதையுள்ள இருதயமா வச்சுக்கிட்டாலே போதும் என்று தேவன் விரும்புகிறார். என் பிரியமான தேவ ஜனமே, கர்த்தருடைய சத்தத்தை தான் நீங்க கேட்டீங்க. ஏன்னா அன்னையிலிருந்து சொல்றாரு பாருங்க, பழைய ஏற்பாட்டு உபாகமம் யாத்திராகமத்தெல்லாம் நம்ம வாசிக்கும் பொழுது நல்லாவே தெரியும். பிரியமான தேவ ஜனமே, கர்த்தருடைய சத்தத்தை தான் நீங்க கேட்டீங்க. யாத்ராகத்துல சொன்னதை இங்க வந்து மோசே வந்து அழகா ஜனங்களுக்கு திரும்ப ஞாபகப்படுத்துகிறார். ஏப்பா நீங்க கர்த்தருடைய சத்தத்தை தானே கேட்டீங்க, அங்க ஏதாவது ரூபத்தை பார்த்தீங்களா, எப்படியாவது உங்களுக்கு தெரிஞ்சுதா? இல்ல இல்ல, அதனால நீங்க இந்த மாதிரி எதுவும் போட்டுக்காதீங்க அப்படின்னு சொல்லி திருப்பியும் ஞாபகப்படுத்துகிறார். ஆரம்ப நாட்களிலே அழகா எல்லாவற்றையும் நமக்கு தேவன் எழுதி கொடுத்திருக்கிறார். வாசிப்போம். உங்களுக்குள்ளே ஒரு தீர்க்கதரிசியாகிலும் சொப்பனக்காரனாகிலும் எழும்பி நீங்கள் அறியாத வேறே தேவர்களை பின்பற்றி அவர்களை சேவிப்போம் வாருங்கள் என்று சொல்லி உங்களுக்கு ஒரு அடையாளத்தை அற்புதத்தை காண்பிப்பேன் என்று குறிப்பாய் சொன்னாலும் அவன் சொன்ன அடையாளமும் அற்புதமும் நடந்தாலும் என்று சொல்றார் பாருங்க. இந்த இடத்துல தெளிவா எழுதப்பட்டிருக்கும். அடையாளமும் அற்புதம் நான் உங்களுக்கு காட்டுறேன், வாங்கப்பா ஒரு அடையாளத்தை காட்டுறேன். ஏன்னா அவன் ரட்சிக்கப்படாதவன், அவன் ஆண்டுடைய பிள்ளை இல்லாதவன், அவன் தீர்க்க தரிசனம் சொல்லுவான்னு சொல்லிட்டு நிறைய பேர் இன்னைக்கு ஓடுறாங்க. தீர்க்க தரிசனம் நம்பி ஓடுறாங்க, தீர்க்க தரிசனம் சொல்றாங்க, சொப்பனம் சொல்றாங்க, வெளிப்பாடு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி ஓடுறாங்க. ஆனா அவங்க சொன்னது நடந்தா பரவாயில்ல, ஆனா இந்த விக்கிரத்துக்குரிய சொல்றது நடக்கும் என்று எழுதப்படும். இதுலயும் வாசிக்க முடியும், எரேமியாவிலும் நம்மளால வாசிக்க முடியும். என் பிரியமான தேவ சனமே, அது நடந்தா கூட சரின்னு சொல்றாரு பாருங்க. அந்த தீர்க்கதரிசியாகிலும் அந்த சொப்பனக்காரனாகிலும் சொல்லுகிறவர்களை கேளாதிருப்பீர்களாக.
உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் நீங்கள் உங்கள் முழு இருதயத்தோடும் உங்கள் முழு ஆத்துமாவோடும் அன்பு கூறுகிறீர்களோ இல்லையோ என்று அறியும் படிக்கு உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சோதிக்கிறார். இன்னைக்கு ஒரு மனுஷன் வந்து வாங்க அந்த இடத்துல தீர்க்க தரிசனம் சொல்றாங்க, இந்த இடத்துல சொப்பனம் சொல்றாங்க, இந்த இடத்துல வெளிப்பாடு சொல்றாங்கன்னு உங்களை கூப்பிடுவாங்க. அவங்களுக்கு நிறைய அற்புதம் அடையாளம் நடந்திருக்கலாம். ஆனா அப்படி கூப்பிட்டாலும் ஒண்ணு நீங்க போகக்கூடாது, ரெண்டு வந்து நான் உங்களை சோதிக்கிறேன்னு சொல்றார் ஆண்டவர். நான் உங்களை சோதிப்பேன். அங்க போய் அவங்களுக்கு நடந்துச்சுன்னு சொன்னா நீங்களும் அங்க போறீங்களா இல்லையா, அவங்கள சத்தத்துக்கு கேட்குறீங்களா இல்லையா, நான் தான் உங்களுக்கு எல்லாமே எழுதிய வசனத்தை எழுதி கொடுத்துட்டேனே, இதன்படி நீங்க வாழுங்க என்று சொல்லுகிறார். பிரியமான தேவச்சனமே, அநேக தீர்க்க தரிசன இடத்தை தேடி ஓடி போய் இன்னைக்கு எப்படி எப்படியோ கெட்டு போய் இருக்கிறார்கள். இது கிறிஸ்துவின் நாமம் அநேக இடங்களில் தூஷிக்கப்பட்டிருக்கு. என் நாமத்தை வீதியிலே வழங்காதிருப்பாயாக என்று அழகா எழுதி கொடுத்திருக்கார் தேவன். இன்னைக்கு நிறைய பேர் வீதியில வழங்கி கொண்டிருக்காங்க. எவ்வளோ துக்கமான செய்தியா இருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது நீங்களாவது கொஞ்சம் கொஞ்சம் ஜனங்க, சொற்ப ஜனங்களாவது நாம் மனம் மாறி உண்மையை உத்தமா வாழ்ந்து தேவனுடைய இருதயத்தை ஆற்றி தேற்றுவோம். என் பிரியமான தேவச்சனமே, அவருடைய இறுதி எவ்வளோ துக்கப்படும் பாருங்களேன். இன்னைக்கு நம்ம சொல்றது நம்முடைய வார்த்தையை கேட்காம இன்னைக்கு ஜனங்க ஓடிக்கொண்டே இருக்கிறாங்களே, இவங்களை நான் ரட்சித்தனே, இவளுக்காக நான் ரத்தம் சிந்தினேன் என்று சொல்லி தேவன் வேதனைப்படுகிறார். இனி நாம் அப்படி இராமல் அப்பாவுடைய சமூகத்தில் அமர்ந்து நாம் ஜெபிக்கிற பிள்ளைகளாய் இருப்போம். அவங்க சொல்ற இந்த குறி சாதாரணமா இந்த கிளி ஜோசியம் சொல்றவன், இன்னும் என்னென்னவோ ஜாதகம் பார்க்கிறவன், ஜோசியக்காரன், இப்படி அநேக பேர் இருக்கிறாங்க. அவங்க நமக்கு தெரியல, ஆனா அநேக பேர் இருக்கிறாங்க. அவங்க என்னென்னமோ சொல்றாங்க, ஆனா அது அவங்களுக்கு நடக்குது. அதை பார்த்துட்டு நீங்க போகாதீங்க, நான் உங்களை சோதிப்பேன், நீங்க போறீங்களா இல்லையா, இல்லை உங்க இருதயத்தை எனக்கு தான் கொடுத்திருக்கிறீங்களா என்று தேவன் நான் உங்களை சோதித்து பார்க்கிற கர்த்தரா இருக்கிறேன்னு சொல்றேன். நாம் ஒருபோதும் இந்த நாள் நட்சத்திரம் பார்க்காம தேவனை தேடுகிற பிள்ளைகளா இருப்போம் என்று சொல்லி கர்த்தருக்குள் வைராகியமாக வாழ்வோம். உபாகமம் 16:21-22, நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு உண்டாயிருக்கும் பலிபீடத்தாண்டையில் யாதொரு தோப்பையும் உண்டாக்க வேண்டாம், யாதொரு சிலையும் நிறுத்த வேண்டாம், உன் தேவனாகிய கர்த்தர் அதை வெறுக்கிறார். அவருக்கு அருவருப்பான காரியம். இன்னைக்கு நிறைய பேர் வீட்டில் என்ன பண்றாங்க, கொஞ்சம் அப்பதான் ஆண்டவருக்குள்ள வந்திருப்பாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லேருந்தே ஆரம்பத்துலேருந்தே அவங்க சரியான பாதைக்கு வந்துட்டா பிரச்சனை இல்லை. ஒரு ஏசப்பாவுடைய ஃபோட்டோவை வச்சிருவாங்க. வச்சுட்டு அதுக்கு ரெண்டு பக்கம் மெழுகுவத்தி கொளுத்தி அழகா மாலையெல்லாம் போட்டு ஜம்முன்னு வச்சிருவாங்க. கேட்டால் ஐயோ எனக்கு இப்படி செஞ்சாதாங்க பிடிக்குது, அப்போதாங்க, இல்லைன்னா ஒரு ஃபோட்டோ வெறுமையாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. கேட்டாரா? இதெல்லாம் செய்ய சொல்லி சொன்னாரா? இல்லையே. நான் சொல்லுவேன், நான் இது இந்த மாதிரி ஜனங்களை சந்திக்கும் பொழுது நான் சொல்லுவேன், நீங்க ஆராதிக்கிற தேவன் யாருங்கன்னு கேட்பேன். இயேசுன்னு சொல்லுவாங்க. அப்போ அவரை தானே ஆராதிக்கிறீங்க, ஓகே. அவர் செத்துட்டாரா உயிரோடு இருக்கிறாரா? அவர் உயிரோடு கூட இருக்கிறாருன்னு சொன்னா இந்த மாதிரி மாலெல்லாம் போடாதீங்க, மெழுகுவத்தியெல்லாம் ஏத்தாதீங்க. அவர் உயிரோடு இல்லப்பா, ஒருவேளை செத்து போயிட்டான்னு சொன்னா நீங்க ஏத்தி வைங்க, நல்லா இன்னும் கொஞ்சம் தீபமா எல்லாம் ஏத்தி வைங்க அப்படின்னு சொல்லுவேன். ஏன் பிரியமான சேவஜன், சில நேரத்துல கடிந்து கொண்டு புத்தி சொல்ல வேண்டியதா இருக்கிறது. சில பேர் அன்பா சொன்னா கேட்பாங்க, சில பேர் அன்பா சொன்னா கூட கேட்கவே மாட்டாங்க. இப்படித்தான் என் வாழ்க்கையிலும் நான் நன்றாக ஜெபிப்பதும் துதிப்பதுமாய் போய்கொண்டு. எனக்கு ஒரு சகோதரி வந்து அவங்க வீட்டுக்கார் போலீஸாக இருக்கார். அந்த அம்மா வருவாங்க எப்போ பார்த்தா. அவங்களுக்கு கொஞ்சம் வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா எங்கிட்ட வருவாங்க, ஜெபிப்பாங்க.
நல்லா ஜெபிச்சுட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு கூட எங்கள் வீட்டில் இருந்துட்டு போவாங்க. கடந்து போகிற ஒரு சகோதரி. இப்படி இருக்கும்போது வந்து வீட்டுக்குள்ளே வந்தாலே போதுன்னு சொல்லுவாங்க, ஆண்டவரை பார்த்தேன், நான் தரிசித்தேன், அவர் முகமுகமாக என் கூட பேசினார், இப்படி பண்ணாரு, இதை குறித்து சொன்னார், அதை குறித்து சொன்னார் இந்த அம்மா சொல்லுவாங்க. இந்த அவர் ஆண்டவர் சொல்றாருன்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்க வீட்டுக்கெல்லாம் போய் போய் அங்கங்கே என்னென்ன இருக்கோ அதெல்லாம் எடுப்பாங்க. அந்த அம்மா பிசாசு இருக்கிறது, நீ வேற என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் சொல்லுவாங்க. உங்க வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, அந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, இப்படி அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த அம்மா அந்த வீட்டுக்கு போகிற வீட்டுக்கெல்லாம், தெரிஞ்சவங்க வீட்டுக்கு, சொந்த பந்த வீட்டுக்கெல்லாம் போனால் அந்த மாதிரி அங்கே சொல்லுவாங்க அந்த அம்மா. இப்படி சொல்லிட்டு ஆனால் வீட்டுக்குள்ள ஒரு பிரச்சனைன்னு போது என்ன தேடி வந்துருவாங்க. என்னன்னே தெரியலைங்க சிஸ்டர், நல்லா என்கிட்ட ஆண்டவர் பேசிக்கிட்டே இருந்தார், இப்போ என்னன்னே தெரியல பேச மாட்டேங்க, அதான் உங்ககிட்ட நான் ஜெபிச்சுட்டு போகலாம், என்னங்க இது சொல்றீங்க நீங்கள், எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லி நான் அவங்ககிட்ட கொஞ்சம் நேரம் பேசுவேன். ஆண்டவர் தான் நமக்கு வார்த்தையாக எழுதி கொடுத்துருக்கு, அந்த வார்த்தையை நீங்கள் தியானிங்க, ஜெபிங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா ஜெபிப்போம். இந்த அம்மா வருதுன்னு ஆண்டவரை பார்த்தேன்னு சொல்கிறதும் ஆண்டவர் கூட பேசுன்னு சொல்றதும் எனக்கு இதுக்குள்ளே எனக்குள்ள மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். என்ன ஆண்டவரே இப்போதான் எனக்கு பின்னாடி தான் இவங்க ரட்சிக்கப்பட்டாங்க, ஆனால் இவங்க உங்களை பார்க்குறேன்னு சொல்கிறாங்களே, தரிசிக்கிறேன்னு சொல்கிறாங்களே, நான் பல இரவு ஜெபிச்சுட்டு இருக்கிறேன், பல இரவு உங்க கூட கூட பேசிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு நாள் நான் அவங்கள தரிசனத்துல பார்க்கவே இல்லையேன்னு சொல்லி அழ ஆரம்பித்தேன். ஒரு 7 நாள் ஒதுக்கி நல்லா ஜெபிக்க ஆரம்பித்தேன். 7 நாளும் முடிஞ்சு போச்சு. 7வது நாள் இரவு வந்துச்சு எனக்கு ஆண்டவர். அந்த 7வது நாள் காலையில நான் ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலி செலுத்தி ஜெபம் பண்ணிக்கொண்டே இருக்கிறேன். ஆண்டவரே நீங்க என் கூட பேசணும், நீங்க எங்க கூட பேசணும், எனக்கு என் கூட நீங்க பேசணும், பேசுறது மாத்திரம் இல்லை, நான் உங்களை பார்க்கணும் ஆண்டவரே, நான் உங்களை தரிசனத்துல பார்க்கணும்ப்பா, இன்னும் இந்த அம்மா பார்க்குறேன்னு சொல்றாங்களே ஆண்டவரேன்னு சொல்லி நான் கேட்க ஆரம்பிச்சேன், ஜெபிக்க ஆரம்பிச்சேன், அழ ஆரம்பிச்சேன். ஒரு மத்தியானம் ஒரு 11 மணிக்கு ஜெபிக்க ஆரம்பிச்சேன். ஜெபிச்சுக்கிட்டே இருக்கேன். ஏன்னா என்னுடைய பிள்ளைங்களாம் ஸ்கூலுக்கு காலேஜுக்கு போனதால நான் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருப்பேன். அதனால் அழகாக ஜெபிக்க ஆரம்பித்தேன். நேரம் கடந்து கொண்டே இருந்தது. ஆனால் எனக்கு என்னோட ஆண்டவர் நான் பார்க்கவே கிடையாது. சரி ஆண்டவர் என் கூட பேசல என்னமோ சொல்லிட்டு பாவம் இருக்கு போல, எனக்குள்ள ஒரு பாவம் இருக்கு போல இருக்குன்னு சொல்லி ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து அழுது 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 ஜெபிக்க ஆரம்பிச்சேன். ஆனா காலையில ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் எனக்கு ஒரு வசனத்தை கொடுத்துட்டார். அது என்ன வசனம்னு சொன்னா, 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 12வது வார்த்தையை நீ வாசின்னு சொல்லி எனக்கு அன்னைக்கு காலையில அந்த வார்த்தை வந்துடுச்சு. ஆனா நான் என்ன தெரியுங்களா சொல்றேன், ஆண்டவரே மிஞ்சின நீதிமானா நான் சொல்றேன், இந்த மாதிரி இந்த வசனம் கொடுக்குற வேலைலாம் எனக்கு வேணாப்பா, நீ நிறைய வசனம் கொடுத்துட்டு நானும் அதை வாசிச்சுட்டேன், நான் இப்போ உங்களை பார்க்கணும், என்னுடைய நோக்கமெல்லாம் உங்களை பார்க்கணும், உங்களை பார்க்கணும். ஏன்னா அவங்க உங்களை பார்க்குறாங்களாமே, உங்க கூட பேசுறாங்களாமே, நீங்க அவங்க கூட பேசுறீங்களாமே, உங்களை தரிசிக்கிறேன்னு சொல்றாங்களே, அப்ப நான் உங்களுக்கு எதுல குறைவா இருக்கேன் எனக்கு சொல்லுங்கப்பான்னு சொல்லி அழுறேன் அழுறேன் அழுறேன். உன் காலேஜுக்கு போன பிள்ளைங்க, ஸ்கூலுக்கு போன பிள்ளைங்களாம் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அவங்களுக்கு சரி பண்ணி எல்லா வேலையும் முடிச்சுட்டு திருப்பி ராத்திரி மணி 12 ஆகுது. இவங்கெல்லாம் தூங்குறாங்க. நான் பாட்டுக்கிட்டே ஜெபிச்சுக்கிட்டே இருக்கேன், ஜெபிச்சுக்கிட்டே இருக்கேன், அழுதுகிட்டே இருக்கேன். நான் ஒரு பாவி, நான் ஒரு பாவி, எனக்கு இன்னும் அப்பா தரிசனம் ஆகலேன்னு அழுதுகிட்டே இருக்கிறேன். ஆனால் ராத்திரி 12 ஆயிடுச்சுங்க. வீடு ஃபுல்லாக சுத்துது. ஏன்னா காலையிலேருந்து ஒன்றுமே சாப்பிடலை பார்த்தீங்களா. இந்த 7 நாள் ஒரு நாள் மட்டும்தான், ஒரு வேளை மட்டும் தான் சாப்பிட்டேன். மீதி 6 நாள் அப்படியே முடிஞ்சு போச்சு. இந்த 7வது நாள் ஒன்று காலையிலேருந்து நான் எதுவுமே சாப்பிடலை. வீடு முழுக்க சுத்த ஆரம்பிக்குது. என்னால் முடியவே இல்லை. கொஞ்சோண்டு சாதத்தை தண்ணி ஊற்றி கரைச்சி அந்த தண்ணியை நான் குடிச்சிட்டு, அப்பா என்னப்பா நீங்கள் மணி 12 ஆயிடுச்சுப்பா, இப்போ கூட என் கூட தரிசனத்தை எனக்கு காட்ட மாட்டேங்கிறீங்களப்பா அப்படின்னு சொல்லி நான் அழுதுகிட்டே இருக்கிறேன். சரி என்னதான் வார்த்தை கொடுத்துருக்கிறாரு எடுத்து பார்ப்போமே என்று சொல்லி நான் அப்போதான் எடுக்கிறேன் பிரியமான தேவ சனமே, அழகான வார்த்தை 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 12வது வார்த்தை. தேவனை ஒருவரும் ஒருபோதும் கண்டதில்லை, நாம் ஒருவிடத்தில் ஒருவர் அன்பு கூர்ந்தால் தேவன் நமக்குள் நிலைத்திருக்கிறார், அவருடைய அன்பு நமக்குள் பூரணப்படும். இந்த வார்த்தை எனக்கு காலையிலே கொடுத்தார். 6 நாள் உபவாசம் போட்டேன். 6வது 7வது நாள் காலையிலே இந்த வார்த்தை கொடுத்தார். வாசிச்சுதான் நல்லா இருந்திருக்குமா? நான் வாசிக்கவே இல்லை. எனக்கு வார்த்தைலாம் வேணாம், நீங்க தான் வேணும், நீங்க தான் வேணும்னு அழுது அழுது ஜெபிச்சுட்டு இருக்கும்போது ஆண்டவர் சொன்னாரு, தேவனை ஒருவரும் ஒருபோதும் கண்டதில்லை என் மகளே, அவரை பார்த்தா இறந்து விடுவாங்க, நீ என்னை பார்க்க முடியாது, நான் வார்த்தையா இருக்கிறேம்மா, இந்த வார்த்தை தான்ப்பா உன் கூட பேசும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் தெளிவா திரும்ப பேச ஆரம்பிச்சார். 12 மணிக்கு மேல பொழுதே விடிஞ்சிருச்சு. நான் அவர் கூட பேசிக்கிட்டே இருக்கேன், அவர் என்னோட கூட பேசுறார். ஆனா ஒரு ரூபத்தையும் நான் பார்க்கவில்லை என் பிரியமான தேவச்சனமே. இன்னைக்கு அப்படித்தான் நிறைய ஜனங்க சொல்றாங்க, அங்க பார்த்தேன் இங்க பார்த்தேன், அவரை நான் பார்க்கிறேன், அவர் என் கூட இருக்கிறார். ஆனா அவர் நம்ம கூட இருக்கிறான்ற விசுவாசம் வேற, நம்பிக்கை வேற. ஆனா அவரை வந்து நம்ம என்ன பண்ணுவது, ரூபமா பார்க்கவே முடியாது, நம்ம ஏமாந்து விடக்கூடாது. அதனால கர்த்தருடைய எனக்கு அந்த அம்மா வந்து அப்படி சொன்னது எனக்கு ஒரு நல்ல பயிற்சியா இருந்துச்சு. சரி, சில காலம் கொஞ்ச நாள் எங்க கூட வீட்டுக்கு வராமல் இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னன்னு தெரியல, திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணி எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், சாயங்காலம் போல உங்கள் வீட்டுக்கு வரேங்க, எங்கள் வீட்டுக்கார் வெளியில இருக்காருன்னு சொன்னேன். நாங்கள் 2 பேரும் சேர்ந்து அவங்க வீட்டுக்கு போனோம். அவங்க வீட்டுக்கு போய் ஜெபம் பண்ண சொன்னாங்க. இந்த எனக்கு உடம்பும் சரியில்லைங்க, என்னன்னே தெரியல, ஒரு 3-4 நாளாக உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னேன். எதிர்க்க இருப்பாங்களே அந்த சிஸ்டரை கூப்பிட்டு ஏதாவது கொஞ்சம் செஞ்சுக்க வேண்டியது தானேங்க, உங்கள் ஃப்ரெண்டு தானே அப்படின்னு சொன்னேன். இல்லை, அவங்களும் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஏன் வரமாட்டேன்னு சொன்னாங்க? நான் தான் ஒரு நாள் ஜெபிச்சுக்கிட்டே இருந்தேன்னா அப்போ இந்த வீட்டுக்குள்ளே ஏதோ இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு, கருப்பான உருவம் ஏதோ ஒன்று நான் போகிற இடத்துக்கெல்லாம் பின்னாடியே வர மாதிரி இருக்குதுங்க. எனக்கு அதை பார்த்து பார்த்து எனக்கு பயமாக வச்சு, பயத்தினா வந்த ஜுரமா இதுன்னு கேட்டேன். ஆமாங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க எங்கள் வீட்டுக்கார்ட்ட. நான் சொல்கிறேன், ஆண்டவரே, நான் ஆண்டவரை பேசிக்கிறோம், ஆண்டவர் என்ன ஆண்டவர் என்கிட்ட வந்து நான் ஆண்டவரை பார்த்தேன், தரிசித்தேன், அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இன்னம்மா அந்த பிசாசை பார்த்து பயப்படுறாங்களே, ஜெபிக்கிற இடத்துல எப்படி பிசாசின் கிரியைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆண்டவரோடு கூட பேசிக்கிட்டே இருக்கிறேன். சரி, எது எப்படியோ போட்டோம், நம்ம ஜெபிக்கிறதுக்கு வந்தோம், ஜெபிக்கலாம்னு சொல்லி ஜெபிச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த அம்மா கொஞ்ச நேரத்துக்குலாம் ஐயோ ஒரு உருவம் ஒன்று வெளியில போதுங்க, வெளியில போதுங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு அந்த அம்மா கத்துனாங்க. அப்படிங்களா அப்படின்னு சொன்னேன். அந்த அந்த அவங்க வீட்டு ஃப்ரெண்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த ஃப்ரெண்டை கூப்பிட்ற, வாங்க இங்கேயே ஜெபம் பண்ணலான்னு சொன்னா அவங்க வரமாட்டேன், நீங்க அவங்க வீட்டில் ஜெபிச்சுட்டு அப்புறம் வந்து எங்க வீட்டில் ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா இந்த வீட்டில் பிசாசு இருக்குது, அதனால வரமாட்டேன். இதுக்கு முன்னாடி 2 பேரும் சேர்ந்து சேர்ந்து ஓடி ஓடி அங்கங்க ஓடி ஓடி சுவிசேஷத்தை அறிவிச்சு கொண்டிருந்தாங்க. ஆனா அவங்களால அந்த இடத்துக்கு வர முடியல. ஒண்ணு நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டிய, எந்த ஆவியில நம்ம ஜெபிக்கிறோம், எந்த ஆவி நம்ம இடத்துல கிரியை செய்கிறது என்ற நாம் ஜாக்கிரதையாய் பார்க்க வேண்டும். பிரியமான தேவஜனமே, நமக்குள்ள இருக்கிறது தேவ ஆவிதானா இல்ல பிசாசின் ஆவியா பார்க்கணும். ஏன்னா நமக்குள்ள ஆவிக்குரிய கனிகள் இருந்தா அப்ப பரிசுத்த ஆவியுடைய கிரியை நமக்குள்ள நடக்கும். நமக்குள்ள மாம்சத்தின் கனிகள் இருந்தா நமக்குள்ள பிசாசின் கிரியைகள் நடக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு தான் ஆண்டவர் ஆரம்ப நாட்களிலிருந்தே தெளிவாக நம்ம இடத்துல பேசிக்கொண்டு இருக்கிறார்.
ஹல்லேலூயா. நீங்க எப்படி இருக்கிறீங்க கொஞ்சம் பாருங்க. இன்னைக்கு ஓடுறீங்க, அந்நிய பாஷை பேசி, உங்களுடைய கிரியை எப்படி இருக்கிறது, மாம்சத்துல எப்படி இருக்கீங்க, ஆவியில எப்படி இருக்கிறீங்கன்னு உங்களை கொஞ்சம் நீங்க யோசித்து பாருங்கள், சோதித்து பாருங்கள் என் பிரியமான தேவச்சனமே. அதற்கப்புறம் அந்த அம்மா வீட்டை நான் நல்லா ஜெபம் பண்ணி வீடு முழுக்க தண்ணி தெளிச்சு அந்த பிசாசு அவங்கள விட்டு போயிடுச்சுன்னு அந்த அம்மா தான் சொன்னாங்க. நான் எந்த ஆவியும் பார்க்கல அந்த இடத்துல. அவர்களே சொன்னாங்க, இதோங்க ஒரு உருவம் கருப்பா வெளியில போகுது வெளியில போகுதுன்னு சொன்னாங்க. ஹல்லேலூயான்னு சொல்லி நாங்கள் ஜெபிச்சு முடிச்சுட்டு இன்னொரு சகோதரி வீட்டுக்கு போய் அவங்க வீட்லயே நாங்கள் ஜெபிச்சுட்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். பாத்தியா, இந்த அம்மா ஆண்டவரை பார்க்கிறேன் ஆண்டவரை பார்க்கிறேன்னு சொல்லி நம்ம வேணா ஆண்டவரை போட்டு உழுக்கு உழுக்குன்னு உலுக்கி, ஏப்பா நீ எனக்கு தரிசனம் ஆக மாட்டேங்கிற, எல்லாருக்கும் தரிசனம் ஆகுறியேன்னு கேட்க போய் இதனால எனக்கு ஒரு ரிலீஃப் ஆச்சு இல்லைங்களா. ஆண்டவர் அழகா இந்த இடத்துல பேசி கொடுத்தப்பட்ட வார்த்தை என் பிரியமான தேவச்சனமே. இந்த வார்த்தை கொடுத்து இந்த வார்த்தைக்கு நான் அமைதியாக ஆகாமல் திருப்பவும் நான் ஜெபிக்க ஆரம்பிச்சேன் அப்பா கிட்ட. அப்பா எனக்கு அப்பா அழகான வார்த்தை, ஏன்னா இவ வந்து நம்ம பேசினாலும் நம்ப மாட்டேங்கிறான்னு சொல்லி, ஏன்னா ஆண்டவருக்கு தேவை, அவருடைய ஊழியத்தை செய்ய தேவை, அவர் துதிக்க செபிக்க எனக்கு தேவைன்னு சொல்றதால ஆண்டவர் திருப்பவும் எனக்கு கலாத்தியர் எடுத்து காமிச்சார். நான் ஜெபித்து கொண்டே இருக்கிறேன். கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் அழகாய் அந்த வசனம் எந்த பகுதியில் இருக்கோ அந்த பகுதி மாத்திரம் என் கண் முன்னாடி வந்து க்ளோஸ் அப்ல அப்படியே நிக்குதுங்க. அழகாய் 4ஆம் அதிகாரம் 6வது வார்த்தை நல்ல பவரா என் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி கர்த்தர் திரும்ப இடத்துல பேசினார். அதை நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடினால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார். எனக்காக பிதாவானவர் அவருடைய குமாரனுடைய ஆவியை கொடுத்திருக்கிறாராம். அது மாத்திரம் இல்லைங்களா, அவரை நான் பிதாவானவரை நோக்கி அப்பா பிதாவே என்று அழைக்கிற புத்திர ஸ்வீகாரத்தின் பாக்கியத்தை எனக்கு கொடுத்திருக்கேன்னு சொன்னாரு. அப்போதாங்க என்னுடைய மனசு சந்தோஷமாச்சு. இன்னைக்கு எத்தனை பேர் என்னென்ன சொன்னாலும் அப்பா என் கூட இருக்கிறார், அவருடைய வார்த்தை எனக்குள்ள இருக்குதுன்ற தைரியமாக நான் பேசவே ஆரம்பிச்சேன், துதிக்க ஆரம்பிச்சேன். இன்னும் இன்னும் இன்னும், ஏன்னா அந்தந்த காலகட்டத்தில் நான் எப்பொழுது ஜெபிக்கணும், எப்படி ஜெபிக்கணும், யாருக்காக ஜெபிக்கணும் என்பதை ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்து கற்றுக் கொடுத்து கற்றுக் கொடுத்து வழி நடத்துகிறார். அந்த சகோதரிகள் போனவர்கள் போனவர்கள் தான். அவங்க வீட்டில் கடைசியாக நாங்கள் போய் ஜெபம் பண்ணிட்டு வந்ததோடு சரி, திருப்பி நாங்கள் அவங்கள பார்க்கவே இல்லை, அவங்கள என்னோட கான்டாக்ட் பண்ணவும் கிடையாது என் பிரியமான தேவச்சனமே. ஏன்னா அவங்க மூலியமா சாத்தான் என்னை செயல்படுத்தலான்னு பார்த்துருப்பானோ என்னமோ எனக்கு தெரியாது. யார் என்ன பேசினாலும், எவ்வளோ பெரிய கட்டு இருந்தாலும், எவ்வளோ கட்டுள்ளவர்கள் வந்தாலும் நான் அதை குறித்து கவலைப்படவே மாட்டேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஏசப்பா என்னோட கூட இருக்கா. அவருடைய வார்த்தையோ அவருடைய தரிசனமோ அவருடைய சொப்பனமோ எனக்கு கிடைக்காத வழி நான் எதுவுமே பேச மாட்டேன், மௌனமாக தான் இருப்பேன். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். மோசே எப்படி பேசுகிறார் பாருங்க. மோசே இடத்துல பேசும் பொழுது யாத்திராகமம் 33 வாசிப்போம். மோசே கர்த்தரை நோக்கி, தேவரீர் இந்த ஜனங்களை அழைத்து கொண்டு போ என்று சொன்னீர், ஆகிலும் என்னோடு கூட இன்னாரை அனுப்புவேன் என்பதை நீர் எனக்கு அறிவிக்கவில்லை என்றாலும் உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்றும் என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது என்று தேவரீர் சொன்னதுண்டோ.
அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இந்த இடத்துல யார் கேட்கிறாருன்னா மோசே கர்த்தரை நோக்கி கேட்கிறாரு. அதே 17ல வாசிப்போம். இப்ப இந்த இடத்துல பாருங்க, கர்த்தர் சொல்லுவார் பாருங்க, அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ சொன்ன இந்த வார்த்தையின் படியே செய்வேன், என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது, உன்னை பெயர் சொல்லி நான் அழைத்து அறிந்திருக்கிறேன் என்றார். ஆம் பிரியமான தேவச்சனமே, ஆண்டவர் அழைத்தார் சொன்ன மோசே எந்த ரூபத்தையும் பார்க்கல. ஆனா நம்ம சில இடத்துல இது நம்மளுக்குள்ள டவுட் வரும் இல்லைங்களா, அதை வாசிப்போம். யாத்ராகம் 3ஆம் அதிகாரம் 4ல பார்க்கும் பொழுது, அவன் பார்க்கும்படி கிட்டே வருகிறதை கர்த்தர் கண்டார். அவன் பார்க்கும்படி அவன் என்ன பண்றான், என்னடா ஒரு முள்ளு மரத்துல முள்ளு செடியில, முட்செடி தான் அதுவும், முட்செடியில அழகா எரிஞ்சு கொண்டே இருக்கிறதே, ஆனா முள்ளு மரம் வேகவே இல்லையேன்னு சொல்லி மோசே உற்று கவனிக்கிறதுக்கு கிட்ட போறாரு. ஆனா ஆண்டவர் இருக்கிறார் மோசேக்கு தெரியுமா? தெரியாது. அவன் பார்க்கும்படி கிட்டே வருகிறதை கர்த்தர் கண்டார். கர்த்தர் பார்க்கிறார். முட்செடி நடுவிலிருந்து தேவன் அவனை நோக்கி மோசே மோசே என்று கூப்பிட்டார். அவன் இதோ அடியேன் என்று சொல்லுகிறான். ஹல்லேலூயா. பார்த்தீங்களா, நம்ம ஆண்டவரை பார்க்க முடியாது, ஆனா அவர் நம்மை பார்க்க முடியும். என் பிரியமான தேவச்சனமே, நாம் எப்படி இருக்கு, நம்ம உள்ள எப்படி இருக்கு, நம்ம எந்த இடத்துல நிற்கிறோம், எந்த வீட்டுல வாசம் பண்ணுகிறோம், எந்த வேலை ஸ்தலத்துல என்ன பண்ணுகிறோம் என்று அவர் நம்மை பார்க்க முடியும். அதிலே பார்த்தீங்கன்னா 33ல 20வது வார்த்தையை வாசிக்கிற பாருங்க. நீ என் முகத்தை காண மாட்டாய், ஒரு மனுஷனும் என்னை கண்டு உயிரோடு இருக்கக்கூடாது என்றார். ஒரு மனுஷன் கூட என்னை பார்த்தா இறந்துடுவான், செத்து போயிடுவான்னு சொல்லி அது அழகா எழுதப்பட்டிருக்கும். அப்ப அந்த வசனத்துக்கு உங்களுக்கு டவுட் வரணும் இல்லைங்களா? அதே 11வது வசனம் வாசிக்கிற பாருங்க. ஒருவன் தன் சிநேகிதனோடு பேசுவது போல கர்த்தர் மோசேயோடு முகமுகமாய் பேசினார் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. அப்ப எப்படிப்பா நீ நான் பார்த்தா செத்துடுவேன்னு சொல்லி எழுதப்பட்டிருக்குது, ஆனா மோசேவோடு முகமுகமாய் ஆண்டவர் பேசினார் என்று எழுதப்பட்டிருக்குது எப்படி சொன்னா, ஆண்டவர் அந்த இடத்துல பிரதிபலிப்பார், கடாட்சித்து. எந்த இடத்துக்கு மோசே உன்னை வான்னு சொல்லுகிறாரோ அந்த இடத்துல மோசே போய் நிற்பார். ஆனா கர்த்தர் அங்க ஆயத்தமா இருப்பார். மோசே இங்க ஆயத்தமா போய் நிற்பாங்க. ஆனா கர்த்தர் மோசேவை பார்க்க முடியும். மோசே அந்த அந்த என்ன அது முட்செடியா, இல்ல மலையா, இல்ல குன்றுகளா, இல்ல மலை மேகங்களா, அங்க அவர் அந்த கண்கள் வந்து அங்கதான் பார்த்துக்கிட்டு இருக்கும். மோசேயுடைய கண்கள் அங்க ஒண்ணுமே அவருக்கு தெரியாது. ஆனா அங்க இருக்கிற ஒரு மகிமையை அவர் பார்ப்பார். அந்த மகிமையில் அவர் அப்படியே மறுரூபமாகுவார். என் பிரியமான தேவச்சனமே, ஒரு சிநேகிதனோடு பேசுவது போல மோசே பேசினார் என்று இந்த இடத்துல எழுதப்பட்டு இருக்கிறது. நம்ம ஜாக்கிரதையாக இந்த ஒவ்வொரு வசனங்களை வாசிக்கும் போது நம்மால் புரிந்து கொள்ள முடியும். என் பிரியமான தேவச்சனமே, பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார் தேவன் மோசேவை. எப்ப ஆனா தெரிஞ்சு கொண்டது எப்போ, குழந்தையா பிறக்கும் போதே எந்த தாய் வயிற்றில் இவன் பிறக்கணும்னு எல்லாமே முன்குறித்து தெரிஞ்சான். ஆனா 80வது வயசுலதான் மோசே ஆண்டவர் கூப்பிடுகிறார். கிட்ட போய் இன்னமும் ஒரு மரம் எரிந்து கொண்டே இருக்கிறதே, ஆனா மரம் எரிஞ்சு எரிஞ்சாலும் அது சாம்பல் ஆகலையே, வெந்து போகலேன்னு கிட்ட போய் பார்க்கிறார். என் பிரியமான தேவச்சனமே, அப்படியாய் போய் பார்க்கும்போதுதான் மோசேவே ஆண்டவர் அழைக்கிறார். மோசே மோசே என்று அழைக்கிறார். இது அடியேன் என்று சொல்லி இந்த இடத்துல நம்ம சொல்லுவதை பார்க்க முடியும். ஆனா மோசேவும் ஆண்டவரும் முகமுகமாய் பேச, ஒரு சிநேகிதனோடு பேசுவது போல மோசே பேசி கொண்டிருந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆனா ஆண்டவர் அதை வச்சு ஆண்டவர்கிட்ட கேட்கிறார், ஆண்டவரே நான் உங்களை பார்க்கணும், ஏன் அந்த தாகம் வந்தது, ஏன் அந்த வாஞ்சை வந்து அவருக்குள்ள ஒரு தாகம், ஆண்டவரே நான் உங்களை பார்க்கணும். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீ என்னை பார்த்தீன்னா செத்துருவப்பா, நீ உயிரோடு கூட இருக்க மாட்டப்பா அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் ஆண்டவருக்கு இவன் மேல இருக்கிற வாஞ்சியை பாருங்க, என் கரத்தினால் நான் உன்னை மூடிக்கொள்ளுவேன், அப்பொழுது நீ என் பின்புறத்தை பார்ப்பா என்று சொல்லுகிறார். பின்பாக அவருடைய முகத்தை, அதனுடைய தரிசனத்தை பார்க்கிறார் மோசே. ஹல்லேலூயா. என் பிரியமான தேவச்சனமே, நம்ம கர்த்தருக்குள்ள வாழும் பொழுது, கர்த்தர் நமக்குள்ள வாழும் பொழுது, 1000 பேர் 1000 சொன்னாலும் நம்ம சரியா இருந்தால் நம்மளோடு கூட அப்பா எப்பொழுதுமே இருப்பார். அவர் நம்மை விட்டு விலகவே மாட்டார். மலைகளே விலகினாலும் பர்வதங்களே நிலை பெயர்ந்தாலும் ஏன் கிருபை உன்னை விட்டு விலகாதுன்னு சொன்ன அந்த கிருபை தானே அவரு. இன்னைக்கு மாம்சமான காலத்துல யாரு? அவர் தான் கிருபை. கிருபை தான் நமக்கு கொடுத்திருக்கார். அந்த கிருபையினால தான் நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கோம். அந்த கிருபையினால தான் தேவனை நோக்கி பார்க்கிறோம். இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் அதிகால வேளையில அவரை தேடுகிறோம்னு சொன்னா அவர் நம்ம மேல வைத்த கிருபைங்க. அந்த கிருபை நமக்குள்ள இருக்கிறதால தான் நம்ம அவரை தேடுகிறோம். கிருபை இல்லாதவங்களால அவரை தேட முடியாது. பிரியமான தேவச்சனமே, அவருடைய கிருபை இருக்குன்னு சொன்னா நம்ம அவரை தேடுவோம், அவரோடு கூட பாடுவோம், அவரை உயர்த்துவோம், அவரை புகழுவோம். இதுதான் அவர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க கிருபை. இதனால தான் மோசே ஆண்டவரை தேடிக்கொண்டே இருந்தான். கிருபை, கிருபை. மோசேக்கு ஆண்டவருடைய கிருபையே கொடுத்தனால தான் ஆண்டவர் சொல்றபடி எல்லாம் கேட்டு கீழ்ப்படிந்து எல்லா சூழ்நிலையும் அவர் வாழ்ந்தார் என்று இந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கும். என் பிரியமான தேவச்சனமே, இப்பொழுது நாம் ஜெபிப்போம். ஹல்லேலூயா. உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா, உம்முடைய பொற்பாதத்துல எங்களை தாழ்த்துகிறோம் அப்பா. 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 12வது வார்த்தையின்படி நீங்க ஒருவருக்குள் ஒருவர் அன்பா இருங்க. உங்க அன்பை மற்றவங்களுக்கு காட்டுங்க. நீங்க எப்படி சிநேகிக்கிறீங்களோ, உங்களுக்கு என்ன தேவையோ அதை மற்றவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய அன்பை எப்படி வெளிப்படுத்தணும், அந்த மாதிரி அன்பை வெளிப்படுத்துறோடு கூட நான் இருக்கிறேன், அவங்களோடு கூட நான் வாசம் பண்ணுகிறேன் என்று சொல்லி நீர் அழகா எழுதி கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. மனதார உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே, நன்றி சொல்லி துதிக்கிறோம் ஆண்டவரே. எத்தனையோ அற்புதங்கள் நடக்கும், எத்தனையோ அதிசயங்கள் நடக்கும், ஆனாலும் நீர் அதை நம்ப கூடாது என்று சொல்லி கொடுக்கப்பட்ட வேத வசனத்துக்காக நன்றி ஆண்டவரே, நன்றிப்பா. இன்னும் எரேமியாவில அழகழகான வார்த்தைகள் எழுதப்பட்டிருக்கிறது. அவர்கள் விக்கிரங்களை தீர்க்க தரிசனம் உரைக்கிறார்கள், அவைகளை கொண்டு தீர்க்க தரிசனம் உரைக்கிறார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரப்பா. நாங்களோ என் ஜனங்களோ உம்மை ஆராதிக்கிற உம்முடைய பிள்ளைகளோ ஒருபோதும் ஓடி போயிடக்கூடாதப்பா. அந்த சத்தத்துக்கு செவி சாய்த்து ஓடிவிடக்கூடாதுப்பா. உம் பாதத்தை இறுகப்படுத்திக் கொண்டு வாழணும் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரப்பா. எத்தனையோ தரம் வாங்க எங்க வீட்டுல நாங்க செபிக்கலாம், நம்ம கூடி ஜெபிக்கலாம், நம்ம ஊழியத்துக்கு போகலாம் என்று அவர்களை அழைக்கும் பொழுது கூட அந்த அழைப்பின் சத்தத்துக்கு நான் கீழ்ப்படவில்லை. தேவன் என்னோடு கூட பேசினால் மாத்திரம்தான் நான் எதையுமே செய்வேன் என்று காத்திருக்கிற பிள்ளையா இருந்தபடினால் எனக்கு ஜீவனை கொடுத்து இம்மட்டும் நடத்தி வந்தீங்களே அப்பா, உமக்கு ஸ்தோத்திரப்பா. உம்முடைய பிள்ளைகளை இந்த நாளை எந்தெந்த பிள்ளைகள் கர்த்தாவே ஸ்தோத்திரப்பா மற்ற சத்தத்தை கேட்டு ஓடுகிறார்களோ அந்த ஓட்டத்திலிருந்து அவர்களை நிறுத்தி உம்முடைய பாதையில ஓடும்படி கிருபை செய்யுங்கப்பா.
ஹalleluya, ஹalleluya. உமக்கு ஸ்தோத்திரப்பா. நீங்க அழைத்திருக்க அழைப்பின் அந்த இதுக்குள்ளேயே அவங்க ஓடி வர கிருபை செய்யுங்க ஆண்டவரே. வேறு வலதுபுறமாவது இடதுபுறமாவது அவர்கள் சாயாதபடிக்கு நீர்களை காத்துக்கொள்ளுங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருங்கப்பா. உமக்கு ஸ்தோத்திரப்பா. நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. Asirvadhamana Jeba Malar AJM மினிஸ்ட்ரியில வருகிற ஒவ்வொரு ஜெப குறிப்புக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளை நீங்க ஆசீர்வாதிங்க, அவர்கள் தேவைகளை சந்திங்கப்பா. கேட்கப்பட்ட கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு வார்த்தை உம்முடைய பிள்ளைகளை விடுதலையாக்கும்படி ஆய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென். உமக்கு ஸ்தோத்திரப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.